மனரம்மியம், மகிழ்ச்சியான தருணங்களே மனரம்மியம். ஒரு சில நேரங்கள்ல நம்ம மனசு வெற்றிடமா இருக்கும். ஏதோ ஒரு இழந்த ஒரு உணர்வு வரும். அந்த நேரத்துல அந்த சூழ்நிலைகளை மாற்றுறதுக்காக நம்ம எதை எதையோ தேடி போறோம். தியேட்டர், பார்க்கு, பீச்சு இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் போறோம். பட் ஒரு சில நேரங்கள்ல அது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பட் பல நேரங்கள்ல வந்து அந்த மனசு வெற்றிடமாவே தான் இருக்கும். எனக்கு நடந்த ஒரு சின்ன நிகழ்வை பத்தி இப்போ உங்களோட பகிர்ந்துக்க போறேன். எயிட்டிஸ் கிட்ஸ்ல எல்லாம் இந்த காலத்துல மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரூம் எல்லாம் இல்லை. புறா கூடு மாதிரி ஒரு சின்ன வீடு. பட் உண்மையாலுமே அதுல சந்தோஷமா இருந்தோம். அம்மா அப்பா கூட தூங்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் கதை கேட்டுட்டே தூங்குவோம். ஆனா கிளைமேக்ஸே கதையில கேட்டதில்லை. ஏன்னா கதையை கேட்க கேட்கவே தூங்கிடுவோம். ஒன் வீக் முன்னாடி சண்டே டிவி ஆன் பண்ண உடனே கல்யாண மலைன்னு ஒரு ப்ரோக்ராம், அதுல ஒரு பட்டிமன்றம் போடுவாங்க. அதை பார்க்கும் பொழுது எங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சுங்க. அந்த மனுஷன் இப்போ உயிரோடு இல்லை. பட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா எழுந்த உடனே அந்த பட்டிமன்றத்தை போட்டு பார்ப்பாரு. லீவ் நாள் முழிக்கவே முடியாது, நல்ல தூக்கம் வரும். இருந்தாலும் எழுந்து பெட்ஷீட்டோட எங்க அப்பா தோள்ல சாஞ்சிட்டு ஒரு பெட் காஃபியை குடிச்சிட்டு அந்த பட்டிமன்றத்தை பார்ப்போம். உண்மையாலுமே இப்ப நினைச்சு பார்த்தாலும் பட்டிமன்றம் பிடிச்சதா இல்லை எங்க அப்பாவோட தோல்ல சாஞ்சிட்டு பார்த்தது பிடிச்சதான்னு தெரியல. அதை இன்னும் முடியல புரிஞ்சிக்கவே முடியல. உண்மையாலுமே இந்த தருணங்களை அசை போட்டு பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்பவே ரம்மியமா இருந்துச்சு. அப்பத்தான் யோசிச்சேன், இந்த சந்தோஷத்துக்கு ஈடா எந்த சந்தோஷமும் இல்லைன்னு தெரிஞ்சது. ஸோ பேரண்ட்ஸும் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, குழந்தைகளும் பேரண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. காலங்கள் எவ்வளவு கடந்து போனாலும் இந்த இனிய நினைவுகளுடனே கூடவே இனிக்கும் நினைவுகளாகவே வரும். Okay, thank you.